அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் கண்டதெல்லாம் கனவே, காண்பதெல்லாம் நினைவே எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய வாசகங்களை காண்போம். தலைப்பு: கண்டதெல்லாம் கனவே, காண்பதெல்லாம் நினைவே. அவ்வாசகங்களுக்கு செல்லும் முன் ஒரு சிறு முன்னுரை. இதை நான் வெளிப்படையாய் தெரிவிக்கின்றேன். காரணம் என்ன எனில், இப்பதிவில் இடம்பெற்றுள்ள வாசகங்களை கேட்போர் சிலருக்கு இதன் உண்மைத்தன்மை குறித்து ஐயம் எழலாம். ஏனெனில் அவைகள் அவ்வளவு உயர்ந்த அற்புத அனுபவ வாசகங்கள். தவிரவும் தற்காலத்தில் பலரும் தாம் படித்த கேட்ட விளக்கங்களை எல்லாம் தம்முடைய அனுபவ விளக்கங்களாக மிகைப்படுத்தி அறிவிக்கின்றனர். ஆனால் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அவர்கள் பெற்ற பெரும் பேற்றினை அவர் அருளிய சுத்த சன்மார்க்க விளக்கங்களை ஊன்றிக் கேட்டால் உணர்ந்து கொள்ள முடியும். மேலும் அவர்கள் சித்தி வளாகத்தில் நிறுவிய திருப்பணிகள் அவற்றை கண்ணுற்றாலும் உணர்ந்து கொள்ளலாம் என்பது உண்மை. இது புகழ்ச்சி அல்ல. சத்தியம், சத்தியம், சத்தியம். இவ்வாறு நான் முன்னுரை கூறுவதே தவறோ என்று எண்ணத் தோன்றுகிறது. அப்படி இது தவறு எனில் வேலூர் ஐயா அவர்கள் என்னை மன்னித்து அருள வேண்டிக் கொள்கின்றேன். இப்போது ஐயா அவர்கள் அருளிய வாசகங்களை வாசிக்கின்றேன். தலைப்பு: கண்டதெல்லாம் கனவே, காண்பதெல்லாம் நினைவே. சென்னை மாநகரில் 17 வயதளவில் மலைச்சாலையில் மாடியின் மேல் வெளியில் தோன்றிய விளக்க இலக்கை அடைய முயன்ற காலை வேலூர் வர நேர்ந்தது. அதுகாலம் உடம்பை வளர்க்க தொழிலையும் உயிரை வளர்க்க அறிவையும் வேண்டி தொழிலையும் மெய் அறிவையும் நாடி ஏறக்குறைய 15 ஆண்டுகாலம் காடுகளிலும் மலைகளிலும் குகைகளிலும் நாட்டுப்புறங்களிலும் ஞானம் தேடி அலைந்தேன். அந்த காலங்களில் வேதம் கற்றவர்களையும் யோகிகளையும் ஞானிகளையும் உபாசகர்களையும் துறவிகளையும் பக்தர்களையும் மற்றும் பலரையும் கண்டேன். துறவி வேடம் பூண்டவர்களையும் நிர்வாணிகளையும் கண்டேன். ஆசை அற்ற அனுபவ ஞானிகளை காணோம். மாயாஜால வித்தைகளை செய்வோர் துறவிகளாக இருக்கக் கண்டேன். வேடம் பூண்டு துறவித் தொழில் செய்வோராய் அறிந்தேன்.
வேதாந்தம் சித்தாந்தம் பேசுவது அன்றி அந்நடையனுபவம் பெற்றாரைக் காணோம். நான் கொண்ட விளக்க உண்மையைப் பெறவல்லார் எவரும் காணேன். உலகறி வேதமும் தோன்றிய வேதமும் சார்ந்தார் அன்றி ஊன்றிய வேதம் அறிந்தார் இல்லையென வெறும் கையோடு வந்தேன். அதுகாலம் இறை அருள் உயிர் வெளியில் விளங்கக் கண்டேன். அது தொடங்கி உயிர் வாழக் கண்டேன். சிறுவயதில் பெற்ற விளக்கம் விளங்கப் பெற்றுக் கொண்டிருக்கின்றேன். இதனை விளக்க வல்லார் முன்னம் இல்லை என்பதை அறிவித்து, ஓதி உணர முடியா உண்மையை ஓதாது எழுதா ஏட்டில் எழுதுவதைப் படிக்கின்றேன். வாசகங்கள் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.